இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப நல்ல டேஸ்ட்டான vegetable sandwich எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை பசங்களுக்கோ வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ லஞ்சுக்கு கொடுத்து விடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக சுட சுட செஞ்சு கொடுத்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களாம் ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் க்ரீன் சட்னி செஞ்சுக்கிறேன். இப்போ மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். பூண்டு ரெண்டு பல், பச்சை மிளகாய் ஒன்று, வேர்க்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதோட இஞ்சி ஒரு துண்டு, உப்பு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஜீரகம் நீங்கள் இதிலே வேணாலும் சேர்த்து எலுமிச்சம்பழமும் இதிலே பிழிஞ்சு விட்டுக்கலாம். நான் தனியாக அதை சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ தான் நான் ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேன். இதோட எலுமிச்சம்பழம் அரைப்பழம் பிழிஞ்சு விட்டுருக்கேன். நீங்கள் அதை மிக்சி ஜார்லேயே கூட சேர்த்து அடிச்சுக்கலாம். நான் தனியாக பிழிஞ்சு விட்டு கலந்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ சாண்ட்விட்சுக்கு தேவையான காயெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், பூண்டும் பச்சை மிளகாயும் இடித்து சேர்த்துருக்கேன். பூண்டு நாலு பல், பச்சை மிளகாய் ரெண்டு பச்சை மிளகாய் இடித்து சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்து இடித்து சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். இடித்து சேர்த்தா நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதோட மஞ்சள் தூள் ஒரு ரெண்டு சிட்டிகை சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதோட மிளகாத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இப்போ தக்காளி மீடியம் சைஸில் ஒரு தக்காளி எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
நான் வந்து ஒயிட் ப்ரெட்டில் தான் செஞ்சுருக்கேன். இப்போது பீன்ஸு ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா பொடியாக சீவி அப்புறமே நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா பீன்ஸ் மொத்தமாக இருந்தால் வேகாது, அதனால் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கணும். இப்போ குடமிளகா ஒரு கப் அளவு சேர்த்துருக்கேன். ஒரு குடமிளகா அளவு பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது இது ஓரளவுக்கு வதங்கினோடனே நம்ம ஒரு கப் அளவுக்கு கேரட் சேர்த்துருக்கேன். நல்லா துருவி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ரெண்டு கப் அளவு முட்டைக்கோஸ் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா துருவி சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கலாம். உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தண்ணியெலாம் எதுவும் விடக்கூடாது. இருக்கிற அந்த காயில் இருக்கிற தண்ணியிலே நல்லா வெந்து வந்துடும். இப்போ கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன்.
நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஆம்ச்சூர் பொடி ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சாட் மசாலா ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ பன்னீர் நான் வீட்டிலையே செஞ்சு உதுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு பத்தலை, அதனால் பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்து எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்பவும் இதை வேக வைக்கக்கூடாது, கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா சத சதன்னு இருக்கும். இப்போ மிளகு பொடி ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எலுமிச்சம்பழம் கொஞ்சமாக பிழிஞ்சு விட்டுருக்கேன். ஒரு ஒரு டீஸ்பூனுக்கு பிழிஞ்சு விட்டுருக்கேன். இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆற வச்சுக்கிட்டு இப்போ தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக பட்டர் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கரையிட்டுன்னு இப்போ நம்ம ப்ரெட்டை சேர்த்துக்கலாம். நான் ஒயிட் ப்ரெட்டு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அது ஹெல்த்தியாக படலைன்னா நீங்கள் வீட் ப்ரெட் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். லைட்டாக சூடானதும் இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். ரொம்பவும் கருக விட்டுறக்கூடாது, லைட்டாக சூடாகி செவந்தால் போதும். இப்போ நம்ம ஆற வச்சுருக்க ஸ்டஃபிங்கை இதில் வச்சுக்கலாம். நல்லா வச்சு பரப்பி விட்டுறலாம். நல்லா வச்சு லைட்டாக அழுத்தி விட்டுட்டு இப்போ மேலே எடுத்து இன்னொரு பீஸை வச்சு நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். லைட்டாக அழுத்தினா போதும். இப்போ நம்மளுடைய வெஜ்ஜு சாண்ட்விச் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ க்ரீன் சட்னி வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கும் பட்டர் சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டு ப்ரெட்டு சேர்த்துக்கலாம். லைட்டாக சூடானால் போதும், நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ க்ரீன் சட்னியை மேலே தடவிக்கலாம். இந்த மாதிரி க்ரீன் சட்னியை வச்சு நல்லா தடவிட்டோம்னா இது நல்லா காரசாரமாக சூப்பராக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். க்ரீன் சட்னியில் இது வந்து காரமாக இருக்கனால பெரியவங்கெல்லாம் சாப்பிட்லாம், ரொம்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாம் ஆறுன ஸ்டஃபிங்கை வச்சு லைட்டாக அழுத்தி விட்டுக்கலாம். இப்போ இந்த ப்ரெட்டையும் எடுத்து நல்லா மேலே வச்சு கரண்டியில் லைட்டாக ஒரு அழுத்த அழுத்தி விட்டுக்கலாம். ரொம்ப அழுத்தக்கூடாது, உடஞ்சி போயிடும். லைட்டாக ஒரு அழுத்த அழுத்திக்கலாம். இதே மாதிரி எல்லாமே நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ எடுத்த சாண்ட்விட்சை கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்குது. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விடலாம். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை கூட நம்ம டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.